வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு போக்குவரத்து கழகத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வேக்கன்சி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வருடத்து, அதாவது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்திற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த நடவடிக்கை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் பணியிடங்களை வந்து நிரப்பணும். தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா டிரைவர்கள் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதில் தேர்வு கண்டிப்பாக இருக்கும். டிரைவருக்கும் சரி நடத்துனருக்கும் சரி ரெண்டு பேருக்குமே தேர்வு இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லப் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ கூடுதல் பேருந்துகள் இயக்க போகிறாங்க. இந்த வரப்போகிற பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூ இயருக்கும் சரி பொங்கலுக்கும் சரி அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பேருந்துகள் இயக்கப்படுது. அதுக்கு கிட்டத்தட்ட வந்து நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகளுக்கு டிரைவர் நடத்துனர் தேவை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போகிறதாவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டவுட் என்னென்னா, இப்போ தற்காலிகமாக நம்ம போகிறோங்க அப்படின்னா அந்த பணிக்கு நிரந்தரத்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நிரந்தரம் பண்ணுறப்ப நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டியூட்டிக்கு வந்து போயிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் நம்மளுக்கு எக்ஸாம்லாம் வராதா ஸோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக எக்ஸாம்ன்றது ஓவரால் எல்லாருக்குமே வரும். ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா டிரைவரை பொறுத்தவரைக்கும் ப்ராக்டிக்கல் வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண் நடத்துனருக்கு எழுத படி தமிழ் எழுத படிக்க நன்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றது தான் வந்து சொல்லியிருக்காங்களே வழியோ. ஸோ பெருசாக வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் அப்படின்றது வராது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்குறா பணம் கொடுத்தா தான் அந்த வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதுவரையும் அது நடந்திருக்கலாம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் நேர் நேர்மையான வழியில் தான் உங்களுக்கான அந்த வாய்ப்புகள் அப்படின்றதே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணியிடங்களை வந்து ஃபில்லப் பண்ணணும் அதாவது அப்படின்றது வெளியிட்டுட்டாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ளாரே இந்த தற்காலிகமாக வந்து டிரைவர்கள் நடத்துனர் எடுக்கிறாங்களா, ஸோ அதுக்கான நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டாங்க. அதனால் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது வெளியாகிடும். ஸோ அது எப்படி நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்றது கண்டிப்பாக நம்ம சேனல்லே போடும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அதே மாதிரி இந்த நிரந்தர நியமனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ளே அதுக்கான அப்டேட் வந்து விடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எட்நூற்றி எண்பது காலி பணியிடங்கள் எட்நூற்றி எண்பத்தோரு காலி பணியிடங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பணியிடங்களும் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு எதிர்பார்த்தபடி டிரைவர் கண்டக்டருக்கான தொண்ணூறு சதவீத வேலை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா உறுதி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே அதுக்கான அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் ஏ டு Z வந்துடும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.